ArasiyalVengayathin அன்பு வணக்கம். இந்த நாள் இனிய நாள் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நாள் ஒரு நல்ல செய்தியோடவே ஆரம்பிச்சிருக்கு. என்ன நல்ல செய்தி அப்படின்னா, இந்த பாஜக RSS பார்ப்பன இந்துத்துவ கும்பலோட அடிவருடியா இருக்க, சொம்பா இருக்கிற, ஜால்ராவா இருக்கிற, கைக்கூலியா இருக்கிற ஒருத்தன் கைது செய்யப்பட்டிருக்கான் இன்னைக்கு காலையில. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்களே அப்படின்னு உங்க மனசுக்கு தோணுச்சுன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு கைதாயிருக்கிறது the one and only big show, அதாவது நம்ம மோகன்ஜி தற்குரியன் தத்திமாடு. இவன் தான் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கான். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம இது குறித்து நேத்தே பேசியிருக்கோம். பழனி பஞ்சாமிரத கோவில்ல கருத்தடை மாத்திரை கலக்கப்பட்டிருக்கு பஞ்சாமிரதத்துல அப்படிங்கிற ஒரு பொய்யான அவதூற சமூக பதற்றத்தை மத மோதலை ஏற்படுத்துற மாதிரியான விஷயத்த தொடர்ந்து பொதுவெளியில பேசிக்கிட்டு இருக்கான். இது மட்டும் இல்லாம அந்த திருப்பதி லட்டு விவகாரத்துல மாட்டுக்கொழுப்புக்கு பதில் விஷம் கலந்திருந்தா ஐயோ என்ன ஆயிருக்கும், உலக நாடுகள்லாம் கொந்தளிச்சிருக்கும், உலக பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும், மாட்டு கொழுப்புங்கிறது விஷத்துக்கு ஈக்குவல் தான் அப்படிங்கிற மாதிரி அங்கேயும் போய் பேசிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி தொடர்ந்து எல்லா இடங்கள்லயும் மத மோதலை ஏற்படுத்துற மாதிரியும், இஸ்லாமிய வெறுப்பை ஏற்படுத்துற மாதிரியும், சமூக பதற்றத்தை ஏற்படுத்துற மாதிரியுமான கருத்துக்களை பொதுவெளியில தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டு வர்றதுனால அவனை இன்னைக்கு காவல்துறை கைது பண்ணியிருக்கு. இதுதான் விஷயம். இப்போ இவன் கைது செய்யப்பட்ட உடனே நமக்கு நினைவுக்கு வந்தது ஒரு பாட்டு தான் நினைவுக்கு வந்துச்சு. மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாத்தணும் கர்த்தரு, அவரை காப்பாத்தணும் கர்த்தரு அப்படிங்கிற அந்த பாடல் தான் நமக்கு நினைவுக்கு வந்துச்சு. ஆனா இவன் ஒரு இந்துத்துவ மத வெறி பிடிச்ச சங்கி பைய அப்படிங்கிறதுனால, தற்குறி பைய அப்படிங்கிறதுனால இவனை காப்பாத்த கர்த்தர் கூட வருவாரா அப்படிங்கிறது சந்தேகம்தான். அப்போ கர்த்தர் வரலன்னா ராமர் வருவாரா அப்படின்னா அதுவும் சந்தேகம்தான். ஏன்னா ராமரை இந்த தற்குறி பையன் நேரடியா ராமர்கிட்ட பேச முடியாது, நேரடியா ராமர்கிட்ட வேண்டிக்க முடியாது, என்னை காப்பாத்து ராமரேன்னு கூப்பிட முடியாது. அதுக்கு ஒரு புரோக்கர் வேணும், இடையில பேசுறதுக்கு ஆள் வேணும். அப்படி யார் பேசுவா அப்படின்னா, இவனுக்காக பேசணும் கேட்கணும் அப்படின்னா அதுக்கு பார்ப்பனர்கள் வேணும், இடையில ராமர்கிட்ட பேசி கேட்க. இதுல என்ன வேடிக்கை அப்படின்னா, ராமர் சத்திரிய ராஜா அப்படின்னு சொல்றாங்க. இவன் இந்த தற்குறிப்பைய மோகனும் தன்னை மோகன்ஜி சத்திரியன் தான் பொது வெளியில பேசிக்கிறான், அவன் பேரை போட்டுக்கிறான். அப்போ ஒரு சத்திரியர்கிட்ட பேச வேண்டிக்க வணங்க இன்னொரு வீரகுல வன்னிய சத்திரியருக்கு அனுமதி மறுக்கப்படுது. இவன் உலகம் ஃபுல்லா திருப்பதி லட்டு பாத்தியா, பழனி பஞ்சாமிர்த பாத்தியா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கான். ஆனா வீரகுல வன்னியருக்கே, வன்னியகுல சத்திரியருக்கே இன்னொரு சத்திரிய மன்னனை தொட்டு வணங்கவோ பூஜை பண்ணவோ வழிபாடு நடத்தவோ கருவறைக்குள்ள நுழையவோ அனுமதி இல்லை அப்படிங்கிற விஷயத்த இந்த தற்குறி பைய பேச மாட்டேங்கிறான். ஏன் நாம இவனை தொடர்ந்து தற்குறி தற்குறின்னு பேசுறோம் அப்படின்னா, பாருங்க, இந்த விஷயம் கூட தெரியல, இதையெல்லாம் தெரியாம இவனையும் பின் ஃபாலோ பண்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. ஆஹா, நம்ம வீர வன்னியகுல சத்திரிய இனத்துல வந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனர் வந்துட்டா இருப்பா, புரட்சி போராளி வந்துட்டா இருப்பாங்கிறான். ஆனா அப்படி இவன் இந்த தற்குறி பையில ஃபாலோ பண்றவங்களே இவங்கிட்ட வந்து, ஏம்பா ராமர் நம்ம ராஜா தானே, சத்திரிய ராஜா தானே, நாமளும் வன்னியகுல சத்திரியர் தானே, அப்புறம் ஏன் நாம ராமர் கோயிலுக்குள்ள நம்ம அனுமதிக்கப்பட மாட்டோம்? ஏன் நாம கருவறைக்குள்ள போக முடியாது? நம்ம ஆளை நாம தொட்டு ஏன் வணங்க முடியாது? அதுக்கு ஏன் இன்னொருத்தன் வேணும்? அதுவும் இன்னொருத்தனும் நம்ம சாதிக்காரனா இருந்தா பரவாயில்ல, நம்ம வர்ணத்தானா இருந்தா பரவாயில்ல, அவன் வேற ஒரு வர்ணத்தானா இருக்கானே, இது என்ன கதை அப்படின்னு இந்த தற்குறி பையன்கிட்ட எவனாவது கேள்வி கேட்டானா இந்த தற்குறி தத்தி மாடு என்ன பதில் வச்சிருப்பான் அப்படின்னு தெரியல. மொத்தத்துல ஒரு சத்திரியனை காப்பாத்த இன்னொரு சத்திரியராலே முடியல, அதுக்கு ஒரு நூல் தேவைப்படுது அப்படிங்கிற சூழல் தான் இங்க காலகாலமா நிலவிக்கிட்டு இருக்கு. தன்னை வன்னியகுல சத்திரியங்கிறான். சமீபத்துல துஷ்யந்த் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து பார்ப்பன வகுப்பை சேர்ந்த ஒரு நபர் வந்து வன்னியர்கள் வந்து பரசுராமர் அவதாரம் எடுத்து இருக்கிற எல்லா சத்திரியர்களையும் அழிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் சத்திரிய வீட்டு பெண்கள் வந்து பாப்பாங்கூட புள்ள பெத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு கதையை சொல்லியிருக்காப்புல. கேட்டா அது வேதத்துல இருக்கு, புராணத்துல இருக்கு, அங்க இருக்கு, இங்க இருக்குன்னு பேசியிருக்காப்புல.
21 தலைமுறை க்ஷத்ரிய ராஜாக்களை கொன்னுட்டார். இப்போ விஞ்சிருக்கா அந்த க்ஷத்ரிய ராஜாவின் பத்னிகள், குழந்தை இல்லை, என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோகிதர் சொன்னாராம், ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுன்னு குழந்தைய பெத்துக்குங்கோ.
தன்னை வீரகுல வன்னியகுல சத்திரியர்னு சொல்லிக்கிற அந்த தத்தி மாட்டு தடி தாண்டவராயன் இது வரைக்கும் அதை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்கல, ஒரு பதிவு போடல. எப்படி கேட்பான்? இவன் தான் அங்கேயே வாங்கி தின்னுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு வாலாட்டிக்கிட்டு நாய்க்குட்டி மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கானே. சரி, கொஞ்சம் பெரிய நாய்க்குட்டினே வச்சுக்கங்களேன். வன்னியர்கள் ஒரு பரசுராமனால கொல்லப்பட்டுட்டாங்க அப்படின்னும் போது நீ கேள்வி எழுப்பியிருக்கணுமா, எழுப்பியிருக்க கூடாதா? எதிர்த்து பேசியிருக்கணுமா, பேசியிருக்க கூடாதா? வன்னிய வீட்டு பெண்கள் எல்லாம் பாப்பாங்க கூட தான் புள்ள பெத்துக்கிட்டாங்கன்னு சொல்லும் போது நீ எதிர்த்து பேசியிருக்கணுமா, கேள்வி கேட்டிருக்கணுமா, எதிர்த்து களமாடி இருக்கணுமா, அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கணுமா, கூடாதா? அதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து பழனி பஞ்சாமிரதத்துல கருத்தடை மருந்து கலந்துட்டாங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கான் இந்த பண்ணாடை. அதுவாடா முக்கியம்? உன் வீட்டு பெண்களை கேவலப்படுத்துறான் ஒருத்தன், அது முக்கியம் இல்லை உனக்கு. பழனி பஞ்சாமிரதம் தான் உனக்கு முக்கியமா? வாங்கி நக்கிட்டு கடை அதையே. அது மட்டும் இல்லாம இந்த தற்குறி பையில பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவன் மாதிரியான ஒரு பிம்பத்தை அவனும் உருவாக்கிக்கிறான், அவனை சார்ந்த இந்துத்துவ கும்பலும் உருவாக்கி விடுது. அது மட்டும் இல்லாம அவன் மேல எதிர்கருத்து கொண்ட அவனை எதிர்க்கிற முற்போக்காளர்களாக தங்க முற்போக்காளர்களும் ஒரு புறம், அவனை மாங்கா மடையன், மாங்கா கும்பல் கதற போது, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து முட்டு கொடுக்க போகுது அப்படின்லாம் பொது வெளியில கருத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க, சமூக வலைதளங்கள்ல கருத்தை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. முதல்ல அவன் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவனே கிடையாது. தன்னை பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவாளனா வெளிப்படுத்திக்கிறானே தவிர அவனுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பல்வேறு இடங்கள்ல கருத்து முரண்பாடு இருக்கு. ஒரு பாதுகாப்புக்காக தன் ஜாதியை காட்டி, தன் ஜாதியின் மூலமா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவன் ஆதரவாளன் காட்டி ஒரு பாதுகாப்புக்காக மட்டும்தான். ஏன்னா முழுக்க முழுக்க இந்துத்துவ கும்பலா தன்னை வெளிப்படுத்திக்கிட்டா, பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவாளன் இல்லைன்ற மாதிரி தன்னை வெளிக்காட்டிக்கிட்டா தனக்கு ஒரு பாதுகாப்பு இருக்காது அப்படின்னு இந்த இளிச்சவாய மக்களை, வன்னிய மக்களை ஏமாத்தி நம்ம சோறு தின்னலாம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த மக்களோட பாதுகாப்பு தனக்கு வேணுன்ற காரணத்துக்காக மட்டும்தான் தன்னை பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவாளன்னே தன்னை காட்டிக்கிறான் அவன். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இவனுக்கும் பல்வேறு கருத்து முரண்பாடுகள் இருக்கு. அது ஒரு சிலதை நான் சொல்றேன். முதல்ல நீட் விவகாரத்துல பாட்டாளி மக்கள் கட்சி நீட்டை கடுமையா எதிர்க்குது. இவன் பிஜேபி கூட சேர்ந்துக்கிட்டு சொம்படிச்சுக்கிட்டு நீட்டை ஆதரிக்கிறான். சமீபத்துல மகாவிஷ்ணு விவகாரத்துல பாட்டாளி மக்கள் கட்சி அதுக்கு எதிர்நிலைப்பாடு இருக்கு. அந்த மாதிரி பேசியிருக்க கூடாது, அவனை கைது பண்ணது சரி அப்படிங்கிற மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி மகாவிஷ்ணுவுக்கு எதிர்நிலைப்பாடுல இருக்கு. ஆனா இந்த தற்குறி தடித்தாண்டவராயன் இந்துத்துவ கும்பலோட செருப்பா இருக்கிற இவன் இப்ப மகாவிஷ்ணுவோட விவகாரத்துல மகாவிஷ்ணுவுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டு இருக்கான். இடையில சுகிசிவன் வந்து இந்து மதத்துல ஒரு சீர்திருத்தவாதி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஆட்களை கருவறுக்கணும் அப்படின்னு பேசுறான். எப்படியே கொலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியான ஆட்களை கருவறுத்து இந்து மதத்தை தூய்மைப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சமீபத்துல பேசி அது சர்ச்சையாயிடுச்சு. ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி வேறு மாதிரியான நிலைப்பாடுகளை கொண்டிருக்கு. இதே திருப்பதி லட்டு விவகாரத்துல பாட்டாளி மக்கள் கட்சியோ அதன் தலைவர் அன்புமணி ராமதாஸோ, அவர் பக்தர் தான், ஏழுமலை திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வரவர் தான் அன்புமணி ராமதாஸ். இருந்தாலும் அதுல பெருசா எந்த கருத்தையும் அவர் தெரிவிக்கவே இல்லை, ட்வீட் கூட போடல. ஆனா இந்த தற்குறி பைய போய் சால்வை மட்டும் போத்திக்கிறாங்க, விஐபி தரிசனத்துக்கு போறாங்க, விவிஐபி தரிசனத்துக்கு போறாங்க, குடும்பத்தோட சால்வை போட்டுக்கிட்டு போட்டோ போடுறாங்க. ஆனா எந்த பிரபலங்களுமே இந்த திருப்பதி லட்டு விவகாரத்துல குரல் கொடுக்கலன்னு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் உட்பட இந்த மாதிரி அவங்களை எதிர்த்து கருத்து பதிவு பண்றான். அதுக்கு குரல் கொடுத்துக்கணும், நீங்க போய் சால்வை போத்தி போட்டோ மட்டும் போடுறீங்களா அப்படின்னு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைவரை எதிர்த்து பேசுறான். அதே போல பழனியில போயிட்டு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வணங்கிட்டு வர்றார், கோயிலுக்கு போறார், பூஜை பண்றார், யாகம் பண்றார், எடைக்கெடை அரிசியை அள்ளி கொடுக்கிறார். இவ்வளவையும் பண்ணிட்டு வந்த மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கூட அந்த பஞ்சாமிரதம் தயாரிக்கிற இடத்துக்கு கூட அவரால் போக முடியும், வர முடியும். ஆனாலுமே அவர் கூட பஞ்சாமிரதத்துல கருத்தடை மாத்திரை கலந்திருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டை இது வரைக்கும் வச்சதில்லை. ஆனா இந்த தற்குறி மோகன்ஜி தற்குறி பையனை தனக்கு பேர் வச்சிட்டு இருக்கிற அந்த தற்குறி பையன் பஞ்சாமிரதத்துல கருத்தடை மாத்திரை கலந்திருக்கு அப்படின்னு ஒரு அவதூற அள்ளி விடுறான். அதே போல இவ பாட்டாளி மக்கள் கட்சி மேடைகள்லாம் ஏறி பாட்டாளி மக்கள் கட்சியோட கொள்கைகளான அம்பேத்கரிசத்தையோ பெரியாரிசத்தையோ மார்க்சிசத்தையோ பேசினதே கிடையாது. ஆனா தொடர்ந்து இந்துத்துவ மேடைகள் ஏறி எச்சக்கல ராஜா கும்பலோட மேடை ஏறிக்கிட்டு இந்துத்துவ கருத்துக்களை பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு தற்குறிப்பைய தன்னை மோகன்ஜி சத்திரியன்னு அடையாளப்படுத்திக்கிட்டு பாமக ஆதரவாளன்னு அடையாளப்படுத்திக்கிட்டு தொடர்ந்து பாஜகவுக்கு சொம்படிக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான்னா, பாஜக கருத்தை தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னா, ஏன் பாமக தொண்டர்களோ நிர்வாகிகளோ இளைஞர்களோ பாமக கட்சியில ஏன் இருக்க போறாங்க? நம்ம அண்ணன்டா புரட்சிகர இயக்குனர்ரா பெரிய புடுங்கிடா, இந்த புடுங்கியே பாஜக தான் பெஸ்ட், பாஜக கருத்தை தான் பிரச்சாரம் பண்றான் அப்படின்னா, கவுண்டமணி செந்தில் காமெடியில ஒரு இளநீ கடையிலேருந்து இன்னொரு வடிவேல் இளநியை இழுத்து இழுத்து கடை போடுற மாதிரி பாமகவிலிருந்து ஆட்களை இழுத்து இழுத்து பிஜேபிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கான். இவன் அப்பட்டமா பாட்டாளி மக்கள் கட்சியோட துரோகி. இவன் அப்பட்டமா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கான். பாட்டாளி மக்கள் கட்சியை பாதுகாப்பை பயன்படுத்திக்கிட்டே. அப்படி இருக்கும்போது இவனை பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவாளன்னு அடையாளப்படுத்துறது ரொம்ப ரொம்ப தவறு. முக்கியமா பாட்டாளி மக்கள் கட்சியும் அதன் நிர்வாகிகளும் அதன் தொண்டர்களும் அதன் இளைஞர்களும் இவன் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரான ஒரு தற்கூரி பையன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியை காலி பண்றதுல மிக முக்கிய பங்கு வகிச்சுக்கிட்டு இருக்கான் இந்த தற்கூரி தத்தி மாடு தடி தாண்டவராயன். கடந்த 5 ஆண்டுகள்ல பாஜகவால பாதிக்கப்பட்ட கட்சி எல்லாம் அதிமுக நினைச்சிருக்காங்க. அதிமுக பாதிக்கப்பட்டிருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை, அதுல அதனோட நிர்வாகம் சதைஞ்சு போயிருக்கு. இருந்தாலும் அதிமுகங்கிற கட்டமைப்போ அதிமுகவோட தொண்டர்களோ அப்படியே தான் முழுசா அதிமுக கிட்டே தான் இருக்காங்க. அதனோட தலைமையில தான் சிக்கல் ஏற்பட்டு ஒற்றை தலைமையா இரட்டை தலைமையா அப்படின்னு சிக்கலோட போய்கிட்டு இருக்கு. பிஜேபி அதனோட தலைமை பொறுப்புல இருக்கிறவங்கள தான் அடிமையாக்கி தன்வசப்படுத்திக்கிட்டு இருக்கு. அதிமுகவோட தொண்டர்களை ஒருபோதும் பிஜேபியால விலைக்கு வாங்க முடியல, அதுதான் கலை யதார்த்தம். ஆனா கடந்த 5 வருஷத்துல அதிமுக பாதிக்கப்பட்டதை விட பல மடங்கு அதிகமா பாஜகவால பாமக பாதிக்கப்பட்டிருக்கு. பாமகவோட அடிப்படையே அஸ்திவாரத்தையே அசைச்சு பாமக தொண்டர்களை இளைஞர்களை தன்னோட கூடாரத்துக்கு இழுக்கிற வேலையை தொடர்ந்து பண்ணி இன்னைக்கு பெரும்பாலான பாமக ஆதரவாளர்கள் எல்லாம் பாஜகவோட உறுப்பினர்களா மாறி போயிருக்காங்க, இல்ல பாஜகவோட முழு நேர ஆதரவாளர்களா மாறி போயிருக்காங்க. அதுதான் கடந்த 5 ஆண்டுகள்ல இந்த மாதிரியான தற்குறி பயல்கள் எல்லாம் பாமக அடையாளப்படுத்தி விட்டு வளர்த்து விட்டதனோட விளைவா பாமக இழந்ததுதான் ஏராளம். பாமக இதை தொடர்ந்தால் இருக்கிற இடம் இல்லாம காணாம போயிடும். எப்படி அதிமுகவை அதிமுக தொண்டர்கள் காப்பாத்தி இழுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்களோ அதே போல பாமக உண்மையிலேயே உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா பாமக தொண்டர்களோ இளைஞர்களோ இந்த மாதிரியான தற்குறி பயல்கள் எல்லாம் தலையிலே 2 தட்டு தட்டி அடிச்சு துரத்தி விட்டுட்டு உங்க கட்சியை நீங்க காப்பாத்திக்குங்க. இல்லைன்னா பாமக முழுசா சந்திரமுகியா மாறிட்டா பார் அப்படிங்கிற மாதிரி முழு பாஜகவா இந்துத்துவ சங்கிகளா மாறி நிற்கும் ஒரு நாளைக்கு. அதை தவிர்க்கவே முடியாது. அது தமிழ்நாட்டுக்கும் நல்லதில்லை. சங்கிகளை தமிழ்நாட்டுக்கு வெளியவே வச்சுக்கிட்டு இருக்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் நல்லது. இதை பாட்டாளி மக்கள் கட்சி நன்கே உணர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி தற்குறி பயல்களை அம்பலப்படுத்திக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.